ஹலோ கைஸ், நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாமே வந்து May மந்த் என்னடா அப்டேட் அப்படின்றது வந்து எல்லாம் யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதாவது வந்து இப்போ வந்து எலைட் பாஸுங்கிறது வந்து போயா பாஸை மாற்றிட்டான். சரி வாங்க May மந்தோட அப்டேட் பார்க்கலாம். அதாவது வந்து போயா பாஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா பண்டில் கொடுக்குறாங்க. அக்கா பண்டில் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து ஏதோ டாப் வந்து ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிட்டு இருக்குது. சரி அது நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து டாப் அந்தளவுக்கு ஒர்த் இல்லை. பட் இருந்தாலும் வந்து ஏதோ சைட்லலாம் கத்தி வச்சு கொடுக்குறாங்க. அப்போ கண்டிப்பாக வந்து கத்தி வச்சு தான் எமௌண்ட் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மேலே இருக்க கொண்டை வந்து அழகாக இருக்குது. மேலே பூனை குட்டி மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம டொப்பு டொப்புன்னு ஏடபிள்யூ மாதிரி சுட்டுட்டு இருக்கு. VSK 94 தான் இருக்குது. பார்க்கவே அழகாக இருக்குல்ல. அது மட்டும் இல்லாமல் நம்ம இத்து போன பேராஷூட் ஒன்று கொடுக்குறாங்க. அடப்பாவிகளா டே கரினாக்காரா நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா ஸ்வைப் பண்ணிட்டே போனோம்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இத்து போன ஒரு பேனர் ஒன்று கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து ஜீப் ஒன்று கொடுக்குறாங்க. அதே வந்து கலர் நிறைய ஏகப்பட்ட கலர் ஊற்றி கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் கலர் எல்லாமே கலர் பெயிண்ட் தான் வந்து பார்க்கவே அழகாக இருக்குல்ல. சரி இது யார் பிடிச்சிருங்க மறக்காம வந்து யார் யார் வந்து இந்த May மந்த் போயா பாஸ் போடுறீங்க அப்படின்றத வந்து மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இதெல்லாம் வந்து எது பேஸ் பண்ணியிருக்குன்னா வீடியோ கேமை பேஸ் பண்ணி தான் இருக்குது. பார்க்கவே நல்லா இருக்குல்ல. அது மட்டும் இல்லாமல் ஒரு வீடியோ கம் எமுலேட்டர் மாதிரி, அதை PSP emulator மாதிரி வந்து ஒரு லூட் பாக்ஸ் கொடுக்குறாங்க. கிரனேடும் அந்த அளவுக்கு ஒர்த்தில் ரொம்ப மொக்கையாக இருக்குது. இருந்தாலும் மேலே வந்து ஒரு எலும்பு கொண்டு போகிற மாதிரி இருக்குது. பார்க்க நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு மேலே வந்து ஏதோ ஒரு இத்து போன ஒரு பேக் அதாவது வந்து VSK 94 skin கொடுக்குறானுங்க. அது வந்து ஒரு இத்து போனது என்னென்னா double reload speed, single magazine. இது ஒர்த்தா இல்லையான்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. சரி அடுத்து வாங்க பார்க்கலாம். அடுத்தது வந்து பேக் பேக்குன்னு ஒரு ஸ்கின் கொடுக்குறாங்க. அது சாரிங்க, பேட் ஒரு ஸ்கின் கொடுக்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சைடில் மட்டும் மேலே வந்து டாப்பில் வந்து ஜிகி ஜிகின்னு மின்னிட்டே இருக்குது. எல்லாமே வந்து அந்த கேமிங்கோட எஃபெக்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. பார்க்க நல்லா இருக்குல்ல. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஃப்ரீயாக ஒரு ரிவார்டு கொடுக்குறாங்க. இத்து போன தொப்பி, வெயிலில் வந்து மண்டை காயாமல் இருக்கா தொப்பி வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பேக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அது பார்த்தீங்கன்னா வந்து ஷீல்டு மாதிரியே இருக்குது. ஆனால் இது நல்லா இருக்கா இல்லையான்னு மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பேக்குன்னு கிடையாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே எனக்கு தெரியும். நீங்களே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ ஒரு தகர சட்டி வந்து கமுத்தி வச்ச மாதிரி இருக்குது. என்ன கரை உங்களை யோசிக்கலாம், ஆனால் இந்த அளவுக்கு மூளை கசக்கி யோசிச்சிருக்கிறீங்களா அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இத்து போன பேக்கு அது நல்லாவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து லெவல் 1ல் பார்த்தீங்கன்னா முக்கா சட்டி மாதிரி இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேட் போர்டு ஸ்கின் கொடுக்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ அதாவது ஓசியில் கொடுக்குறாங்க. சரி இதை பாவம் பசங்க பொழைச்சி போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓசியில் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இதுதாங்க ஹைலைட்டே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இத்து போன கியூப் ஃப்ராக்மெண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எமௌண்ட்டில் ஜிங்கு ஜிங்குன்னு சோழராஜன் பறந்து வர மாதிரி எமௌண்ட் வேறு ஜிங்கு ஜிங்குன்னு ஒன்று கொடுத்துட்றாங்க. அது பற்றி பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து போயா பாஸ், அதாவது இந்த May மந்த் போயா பாஸில் வருது. யார் யாரெல்லாம் நம்ம போயா பாஸ் போடுங்களோ மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதே மாதிரி தான் தேசிங்க குதிரை வந்து ஜிங்கு ஜிங்குன்னு குதிச்சிக்கிட்டு போகிற மாதிரி ஒரு போயா பாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அண்ணன் மேல் பண்டில் அவ்வளோதாங்க, இவ்வளோதான். இது வந்து பார்த்தீங்கன்னா May மந்த் போயா பாஸான். சத்தியமாக கர்ணாக்கரை எதை கொண்டு அடிக்கிறதுன்னு எனக்கே தெரியலங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து பின்னாடி வந்து ஏதோ LED bulb எரியிற மாதிரி ஜிங்கு ஜிங்குன்னு எல்லாம் வந்து மேலும் இந்த அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு வீடியோட சந்திக்கலாம். Bye guys.